பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பயத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்குள்ளாடி ஏதோ ஒரு பயம் தொற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த மரண பயத்திலிருந்து எப்பொழுது எனக்கு விடுதலை கிடைக்கும்? சத்ருவானவன் என்னுடைய இருதயத்தை வதைத்து கொண்டிருக்கிறானே, சிந்தனையை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறான். எப்பொழுது எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும்? நான் அவருடைய பிள்ளையாக இருக்கிறேனே, எனக்கு எப்பொழுது கர்த்தர் மனம் இறங்குவார் என்று அநேகர் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மனம் இறங்கி உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய தேவன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். கர்த்தர் நமக்காக இரக்கம் செய்யக்கூடிய தகப்பன். அவரிடத்தில் நாம் எதை கேட்டாலும் அதை நமக்கு தருகிற தகப்பன். உலக தகப்பன் நமக்கு இருந்தாலும் பரம தகப்பன் நமக்காக பரிந்து பேசக்கூடிய தகப்பன், நம்மோடு கூட இருக்கக்கூடிய தகப்பன், நம்மை அரவணைக்கிற தகப்பன், அன்பு காட்டுகிற தகப்பன். அப்பேற்பட்ட தகப்பனைத்தான் நானும் நீங்களும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். தேவ பயம் இன்றைக்கு அநேகரிடத்தில் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் கர்த்தரை அறிகிற அறிவை விட்டுவிட்டு மனுஷனையே தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சமூகத்தில் வந்திரு, என்னை அறிகிற அறிவில் நீ வளருவாயானால் உனக்குண்டான மேன்மை பெரிதாயிருக்கும். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று வசனம் சொல்லப்பட்டுள்ளது போல, கிருபை உள்ளவர்கள் கர்த்தரை மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆண்டவர் எனக்கு கிருபை தந்திருக்கிறார், அந்த கிருபையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய கிருபை வரங்கள் என் மேலே பொழியப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு, நல்ல ஒரு சிந்தனையோடு இன்றைய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல நான் உங்களுக்காக இரங்குவேன், நான் உங்களை பாதுகாப்பேன், நான் உங்களை தப்புவிப்பேன், சத்துருவானவனிடத்திலிருந்து உங்களை மீட்டெடுப்பேன், சத்துருவானவனுடைய கரத்தில் நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். சாத்தான் உங்களை வஞ்சித்து கொண்டு போகிறதற்கு எத்தனம் பண்ணி கொண்டிருக்கும் போது தெய்வமாகிய இயேசு உங்களை பாதுகாத்து மீட்டெடுத்து வைத்திருக்கிறார் அல்லவோ? அவருடைய இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனமாய் இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கு சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவனோடு நின்று கொண்டிருக்கிறாரே, அந்த தகப்பனை நாம் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது, ஒருபோதும் மறுதலித்து விடக்கூடாது. நாம் எத்தனையோ பாவங்கள் செய்த போதிலும் நமக்கு விரோதமாய் அநேகர்கள் எழும்பி, நீ இந்த பாவம் செய்தாயல்லவோ, நீ இந்த குற்றம் செய்தாயல்லவோ என்று சுட்டி காட்டி கொண்டிருக்கும் போது கர்த்தர் நம்முடைய பாவங்களை எல்லாம் முதுகுக்கு பின்னாடி வீசி எறிந்து கடலின் ஆழத்துக்குள்ளாடி கொண்டு போட்டு நமக்காக மனம் இறங்கி, நீ என் பிள்ளை, நீ என் மகன், நீ என்னுடையவன் என்று சொல்லி நம்மை அணைத்து கொண்டாரல்லவோ, அந்த தெய்வந்தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். மனுஷன் இறங்க மாட்டான், ஆனால் நான் உங்களுக்காக இறங்குவேன். உங்களுக்குள்ளாடி ஒரு பயம் தோன்றுமேயானால், கர்த்தரை அறிகிற பயம் உங்களுக்குள்ளாடி வருமேயானால் நீங்கள் மேன்மையாயிருப்பீர்கள். அந்த தேவ பயம் உங்களுக்குள்ளாடி இருக்குமேயானால் ஜெபிக்க தோன்றும், வேதம் வாசிக்க தோன்றும், ஆண்டவர் சமூகத்தில் இருந்து கொடுக்க தோன்றும். அப்பா என்னுடைய காரியத்தை பாருங்கன்னு சொல்லி கேட்கும்போதே அதில் ஒரு வெளிச்சம் உண்டாகும். இருளின் கிரியைகள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேறும். இருளின் மந்தாரங்கள் உன் குடும்பத்தில் சூழ்ந்து கொள்வதில்லை. காரணம் என்ன தெரியுமா? தகப்பனாகிய தெய்வம் உன்னோடு கூட வந்து கொண்டிருக்கிறார். உன்னை தனிமையாய் விட்டுவிட்டு போகிற தகப்பன் அல்ல, உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பரம கானானுக்குள் கொண்டு போகிறது வரைக்கும் அந்த தெய்வம் உன்னோடு கூட இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை கனப்படுத்தக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். அவருக்கு பயந்து இருக்கக்கூடிய யாரெல்லாம் உண்டோ அந்த ஜனங்களுக்கெல்லாம் இரக்கம் செய்யக்கூடிய தகப்பன். பரிசுத்தவான்களை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் எல்லா நபர்களும் ஆண்டவருக்கு பயந்திருந்தார்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள், ஆண்டவர் சொல்லை கேட்டு நடந்தார்கள். அந்த பரிசுத்தவான்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டி அவர்களை பாதுகாத்து அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்த தகப்பன் இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கர்த்தருக்கு பயந்து இருப்பீர்களே ஆனால் உங்களை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் அந்த காரியங்களை செய்வதற்கு ஆசையாய் இருக்கிறார். உங்கள் இருதயத்தை விட்டு கொடுப்பீர்களா? தேவ சமூகத்தில் ஆண்டவரே, நான் உமக்கு பயந்து நடக்கிறதற்கு ஆசைப்படுகிறேன், உம்மோடு கூட கரம் பிடித்து நடக்கிறதற்கு ஆசைப்படுகிறேன், உம்முடைய நியாய பிரமாணங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். எனக்குள்ளாடி மாம்சத்தின் கிரியையை அழித்து போடுங்கப்பா, எனக்குள்ளாடி தோன்றக்கூடிய அந்த ஆசைகளை அழித்து போடுங்க ஆண்டவரே. உம்மை தேடக்கூடிய அந்த வாஞ்சையை என் இருதயத்துக்குள்ளாடி வைங்கேன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்க ஆயத்தமாய் இருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக இரக்கம் செய்வேன் என்று ஆவியானவர் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நினிவே பட்டணத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னபோது அந்த ஜனங்களெல்லாம் ரெட்டுடுத்தி உபவாசம் இருந்து தேவ சமூகத்தை நோக்கி பார்த்தபோது அந்த ஜனங்களுக்காக கர்த்தர் மனம் இறங்கி அழிக்க வேண்டும் என்று நினைத்த அந்த தீர்மானத்தை கர்த்தர் மாற்றினது போல உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் சத்துருவானவன் கொண்டு போடக்கூடிய திட்டங்களையும் தீர்மானங்களையும் மாற்றி போடுவதற்கு அவர் இரக்கமுள்ள தகப்பனாய் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் உமக்கு பயந்து நடக்கும் போது ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீங்களே ஆண்டவரே. அந்த பயம் எங்களுக்குள்ளாடி வரட்டும், அந்த ஆத்துமாவில் வரட்டும். நாங்கள் மனுஷனை கண்டு பயந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் தெய்வத்தையோ அந்த பக்கமாய் ஒதுக்கி வைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இனி அந்த நிலை மாற்றப்பட்டு ஆண்டவரே உமக்கென்று உள்ள அந்த தேவ பயம் எங்களுக்குள்ளாடி கடந்து வரட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களின் மேலேயும் அந்த தேவ பயம் வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பயம் வரும்போது தன் பிள்ளையை பாதுகாக்கிறது போல கர்த்தர் எங்களை பாதுகாத்து எங்களுக்காக இரக்கம் செய்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.